இருக்கிற குறை நிறைய இருக்கு குறை. என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? 40 ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்ட்ட கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க விவசாய சந்தையில நிக்கிறோம் முளைச்சு விட்டு. நான் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். கோயில் பங்கு அவங்க கேஸ் போடுறாங்க கோர்ட்ல. நாங்க என்ன பண்ண முடியும்? பணம் கட்டினாதான் சர்டிபிகேட் கொடுப்பாங்கிறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்க இதை நாங்க என்ன சாவாய முடியும்? ஒரு குடும்பத்துல 5 பேர் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல. இல்ல ஃபீஸ் இருக்கிறாங்க, 10 பேர் இங்க கொட்டுறோம், 10 பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல, ஏன் அதை போட மாட்டாங்க? இந்த இடம் எப்படி இப்ப இன்ஜினை வச்சு இறக்கிறாங்களா? இன்னைக்குதான் இதுக்கு 9 விவசாயி நிக்கிறாப்புல. இதுல இறங்க தண்ணி இன்ஜினே தூக்கிட்டு வாங்க, தோண்டிகா போடுங்க. இதெல்லாம் எப்ப செய்கிற வேலை? செஞ்சு வைக்க வேண்டியதானே இந்த வேலையெல்லாம். ஏன் சம்பாவுல நெல் கொள்முதல் பண்ணீங்களா, அப்ப இப்படி போட வேண்டியதானே இத. இதுல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க, போறாங்க, பாக்குறாங்க. அதெல்லாம் செய்ய வேண்டியதானே.